Hello friends, welcome to our Divya Talks. So என்னோடய சேனலில் இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டக்கூடிய ஒரு வீடியோ என்னென்னா, நாங்கள் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கோயம்புத்தூரில் இருக்கிற ஃபேமிலி ஃபார் சில்ட்ரன் அப்படின்ற ஒரு ஹோமுக்கு போயிருந்தோம். ஸோ அந்த ஹோமில் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் குழந்தைங்க, அந்த குழந்தைங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு Artisum Childன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது மூளை வளர்ச்சி உள்ள குழந்தைங்க, மென்டல் ரிட்டார்டேஷன் குழந்தைங்க இருப்பாங்க. அண்ட் ஐக்யூ லெவல் அந்த ஃபங்க்ஷனிங் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற இந்த குழந்தைங்க எல்லாம் தான் அந்த ஹோமில் வந்து இருப்பாங்க. ஸோ இவங்க வித்தியாசம் என்னென்னா, நம்ம குழந்தைங்கள நம்ம நார்மலாக நம்ம இங்கே வான்னு சொன்னால் அந்த குழந்தை எந்திரிச்சு வரும், போன்னு சொன்னால் போகிறோம். ஆனால் இவங்களுக்கு வந்து அது சேம் எல்லாமே இருக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஹைப்பராக இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் அடமண்டாக இருப்பாங்க. இந்த ரெண்டும் தான் வந்து ரொம்ப வித்தியாசம்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து நாங்கள் அங்கே போயிட்டு அவங்களுக்கு நிறைய இன்வால்வ்டாக ஆக்டிவிட்டீஸ்லாம் நாங்கள் பண்ண வச்சோம். சில குழந்தைங்க வாலண்ட்ரியாக வந்து டான்ஸ் பண்ணாங்க. ஸோ அப்புறம் எங்கள் பிள்ளைங்களும் சரி, அவங்கள வேறு யாரெல்லாம் வந்து நிறைய சாங் பாடுவாங்க அப்படிலாம் பார்த்து அந்த மாதிரி அவங்கள நாங்கள் வந்து இதில் இன்வால்வ் பண்ணோம். ஸோ இதெல்லாம் ஆக்சுவலி ஏன் நாங்கள் பண்ணுறோன்னா, எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சப்ஜெக்டில் வந்து நாங்கள் இதெல்லாமே வந்து ஃபீல்டில் கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு டேரெக்டாகவே காட்டணும், ஃபீல்டு விசிட் சொல்லி. ஸோ அதில் தான் இந்த குழந்தைங்கள பார்க்குறதுக்காக நாங்கள் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஸோ எங்கள் குழந்தைங்களுக்குமே இது ஒரு நியூ என்விரான்மெண்ட் அண்ட் அந்த பிள்ளைங்களுக்குமே இது வந்து ஒரு நியூவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் அவங்களுக்கு வந்து கிடச்சிது. ஸோ எங்களுக்கு வந்து இது ரொம்ப ஹாப்பியாக தான் எங்களுக்கு ஃபீல் ஆச்சுது. ஸோ எங்கள் பிள்ளைங்களும் அவங்க கூட சேர்ந்து அப்புறம் கேம் கண்டக்ட் பண்ணுறது, நிறைய வித்தியாசமாலாம் கொஞ்சம் அவங்களுக்கு எப்படிலாம் டீச் பண்ணலாம் அப்படின்னா க்ரையான்ஸ்லாம் கொடுத்து சார்ட்டில் வந்து அந்த ஷேப்பை வந்து வரைஞ்சி, ஸோ அதில் வந்து நீங்கள் இந்த ஷேப்பை வந்து உங்களோட கையில் இருக்க க்ரையான்ஸில் பண்ணுங்கள் அந்த மாதிரிலாம் சொல்லி நாங்கள் பண்ண வச்சுருந்தோம். ஸோ எல்லாமே எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. ஸோ வீடியோ பார்க்குற நீங்கள், நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் இதில் வந்து என்னென்னா, லைஃப்பில் நமக்கு நிறைய வரலாம், I mean ups and downs நிறைய இருந்துகிட்டே இருக்குது. பட் அதெல்லாம் பார்த்து நம்ம டவுனாகி உட்காந்துருக்கக்கூடாது. ஏன்னா இந்த குழந்தைங்க அவங்களுக்கு வந்து அவ்வளோ எபிலிட்டி இல்லை, ஃபிசிக்கலாக சொல்லும்போது அவங்க கஷ்டப்படுறாங்க. பட் எல்லார் முன்னாடியும் வந்து ஒரு ஏதாவது ஒன்று பண்ணணும், அவங்க டேலண்ட்டை வெளிப்படுத்தும் போது அவங்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாவே தெரியல அந்த குழந்தைங்களுக்கு. ஸோ அவங்களும் நார்மல் குழந்தைங்க மாதிரி எல்லாத்துலேயும் ஆக்டிவாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஆக்சுவலி நார்மலாக இருக்கிற நம்ம கூட சில இடங்களில் தயங்கி தான் நிற்போம். ஆனால் இந்த குழந்தைங்க அப்படி இல்லை. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் இந்த மாதிரி கற்றுக்கிறதுக்கு எங்கள் நர்சிங்கில் ஒரு ரொம்ப ஒரு அனுபவமாக இருந்தது. Thank you.